ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்க்கலாமா? நான் ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன், பெண்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா திரும்பவும் சொல்றேன், படிச்சா மட்டும் போதாது, பெண்கள் வந்து ஒரு வேலையில போய் உட்காரணும், ஒரு வேலையை வாங்கிக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நான் செஞ்ச தப்பை நீங்க பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இந்த பதிவு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது 12th முடிச்சோடனே என்னை பிஎஸ்சி வந்து மேக்ஸ் சேர்த்து விட்டாங்க எங்க வீட்டில். சேர்த்து விடும் போது எனக்கு ஞாபகம் இல்லை, ஃபர்ஸ்ட் இயரா செகண்ட் இயரான்னு தெரியல, எனக்கு ஒரு அலைன்ஸ் வந்தாங்க. வந்தப்போ வந்து எங்கள் வீட்டில் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கா ஒரே பயம், என்னடா இது ஒத்துக்கிட்டாங்களே, நம்ம படிப்பு என்ன வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா பசங்களாம் இருக்காங்க, எங்கள் அக்கா 2 பேர் இருக்காங்க, என் அண்ணன் ஒருத்தன் இருக்காங்க. என் அண்ணனும் நானும் ஒரே கிளாஸ்மேட் தான். அப்போ வந்து என் அண்ணன் வந்து என்ன எங்கள் அம்மா கேட்டாங்க என்ன அப்படின்னு கேட்கும் போது, எங்கள் அண்ணன்ட்ட கேட்கும்போது, அது எப்படி அக்காலாம் இருக்கும் போது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ ஒரு இதில் கேன்சல் ஆயிடுச்சு. அது வந்து அதுக்கப்புறம் அந்த பிஎஸ்சியை வந்து நான் வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் கிடையாது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும், அதெல்லாம் எனக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷனும் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து நான் சொன்னேன்னா ஒரு பதிவில் அதில் அடிமையாகாமல் அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து எம்எஸ்சி ஜாயின் பண்ணுறதுக்கு கேட்டேன் வீட்டில். எம்எஸ்சி மேக்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு கேட்கும் போது எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கவே இல்லை. ஒரு 2-3 டேஸ் அடம் பிடிச்சி தான் அப்ளிகேஷன் வாங்கிட்டு நான் வந்து அதில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும் போதே எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, உனக்கு யாராவது அலைன்ஸ் வந்தால் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் நீ, ஆனால் அதுக்கப்புறம் படிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. என்னோட படிப்பை முடிச்சுக்கணும்னு நான் தெளிவாகவே இருந்தேன். அப்போல்லாம் தெளிவாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் எம்எஸ்சியும் நிறையா அலைன்ஸ் வரும்போதெல்லாம் அது எப்படியோ கடவுள்கிட்ட வந்து நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன், இது எப்படியாவது ஏதாவது ஒரு ஜாதகம் சரியில்லை, இல்லை ஏதாவது அலைன்ஸ் சரியில்லை, ஏதாவது ஒன்று வச்சு கடவுளும் அதை இது பண்ணிட்டாங்க, அது நடக்க விடாம பார்த்துக்கிட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னா, நான் வந்து எம்எஸ்சியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், பிஎட் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மா விடவே இல்லை. எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி விடவே இல்லை. ஒரு வாரம் போராட்டம் நடத்தி தான், அதுவும் வெளியூர்ல, எங்கள் ஊர்ல வந்து பிஎட் கிடையாது, வெளியூர்ல தான் பிஎட், சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் பிஎட் முடித்தேன் நான். அவங்க வந்து ஒத்துக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே லேடிஸ், அதாவது கேர்ள்ஸ் ஸ்கூல்ல தான் படித்தேன். நான் வந்து பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாமே வந்து உமன்ஸ் காலேஜில் தான் படித்தேன். அதனால ஒரு கோயட் காலேஜில், அதுவும் ஒரு யூனிவர்சிட்டியில் கோயட் காலேஜில் படிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்டெபன் பண்ணி நான் ரொம்ப அடம் பிடிச்சனால என்னை வந்து அனுப்பிச்சாங்க. சிதம்பரம் ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சாங்க. அப்பதான் நான் வந்து தடுமாறின ஃபர்ஸ்ட் படி. ஓகேவா? அப்பதான் என் வீட்டுக்கார நான் பார்த்தேன். ஓகேவா? என் வீட்டுக்கார பார்த்ததுன்றது தடுமாற்றம் இல்லை. அதாவது நான் ஒரு விஷயத்துக்கு அடிமை ஆயிட்டேன். என்னோட படிப்புலேருந்து நான் டிஸ்ட்ராக்ட் ஆனேன். அதனால நான் செகண்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணேன். செகண்ட் கிளாஸ் தான். ஓகேவா? பாஸ் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். நான் என்ன நினைச்சேன், நானும் என் வீட்டுக்காரும் வேற வேற இன்டர் காஸ்ட் கம்யூனிட்டி தான். அதனால வேற வேற ஜாதி. அதனால எங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு நான் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு 10th பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். அந்த 1.5 இயர்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். அப்பெல்லாம் வந்து நான் வந்து ஒரு மெனக்கெடலை, நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும், நம்ம வந்து பாஸ் பண்ணணும். எனக்கு அந்த டிஸ்ட்ராக்ஷன் அங்கே போயிடுச்சு. நம்ம வந்து எனக்கு என்ன யோசனை வந்துருச்சு அதுக்கப்புறம், நம்ம லவ்ல வந்து லவ் பண்ணவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மாதிரி போயிடுச்சு. நம்ம இன்டர் காஸ்ட் ஆச்சே, என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அப்படி யோசிச்சு, அதுக்கப்புறமும் எங்க வீட்டில் வந்து பொண்ணு கேட்டுட்ட பிறகு எங்க வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. ஒத்துக்காம இருந்த நான் 2 இயர்ஸ் வீட்டில் தான் இருந்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க எது என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுச்சு, லவ். ஓகேவா? நான் வந்து பசங்களுக்காக, படிக்கிற பசங்களுக்காக தான் சொல்றேன். நீங்க லவ் அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டியான வயசு வந்த பிறகு லவ் வர்றது தப்பு இல்லை. ஆனா உங்க கொள்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நான் யோசிச்சிருந்திருக்கணும் அந்த டைம்ல, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காரணும் அப்படின்னு நான் யோசிச்சிருந்திருக்கணும். ஆனா நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அதை. ஏன்னா என்னோட அந்த டைம்ல நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இந்த மாதிரி கல்யாணம் நடக்குமா நடக்காதா, என் மைண்ட் ஃபுல்லா அதுல போயிடுச்சு. நான் அதுக்கு அடிமையாயிட்டேன். அப்பவே நான் யோசிச்சிருக்கணும், நான் இதையும் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும், என்னோட படிப்பையும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கணும். நம்ம ஒரு வேலைக்கு போகணும், நம்ம ஒரு 10 எக்ஸாம் எழுதியாச்சும், ஒரு டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி ஏதாவது ஒன்று எழுதியாச்சும் நம்ம பாஸ் பண்ணியிருந்து முயற்சி பண்ணியிருந்தா நிச்சயமா இந்நேரத்துக்கு நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல உட்காந்து இருந்திருப்பேன். இன்னொன்று என்னன்னா, அதுக்கப்புறம் ஆஃப்டர் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் பசங்க வந்துட்டாங்க. உண்மையா சொல்றேன், இப்போ சொல்றேன், இப்போ எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை வருது. நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்றேன்னா, நான் பண்ண தப்ப நீங்க பண்ணாதீங்க. இப்ப என் பசங்களாம் ஸ்கூல் ஓரளவு அவங்க ஒர்க் அவங்க பாக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் எனக்கு இப்பதான் வேலைக்கு போகணும்னு எனக்கு ஒரு யோசனையே வருது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வேலைக்கு கண்டிப்பா போகணும். ஆனா வந்து நீங்க என்ன சொல்றது, அதுக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை. படிக்காத பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கைத்தொழில் இல்லாத ஒண்ணு கத்துக்கணும். ஒண்ணு டைலரிங் கத்துக்கலாம், இல்லைன்னா ஆரி ஒர்க் கத்துக்கலாம், இல்லைன்னா பார்லர்ல வேலை பார்க்கலாம், இல்லைன்னா எவ்வளவோ வேலைகள் இருக்கு. நல்ல நல்ல வேலைகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல வேலைகளை நீங்க பார்க்கலாம். நம்ம காசுல நம்ம சம்பாதிக்கும் போது அதுல ஒரு அதுவும் ஒரு கெத்து தானே. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்க பண்ணாதீங்க. அதாவது நான் வந்து இப்போ யூடியூப்ல வந்து நான் வீடியோஸ் போடுறேன்னா எனக்கு சில உறவுகள் அதனால கிடைக்குது. அதனால நான் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் வேலைக்கும் போகணும்னு ஆசைப்படுறேன். நீங்களும் நான் பண்ண தப்ப பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இருக்கு. அதாவது குருவி கூட தான் கூடு கட்டிட்ட பிறகு தான் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குமா. கூடு கட்டிட்ட பிறகு தான் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குமா. அதே மாதிரி நீங்களும் நல்லா செட்டில் ஆயிட்ட பிறகு கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க ஒரு வேலையை வாங்கிக்கோங்க. மாப்பிள்ளை எப்ப வேணா கிடைப்பாங்க, வேலை தானே கிடைக்கணும். வேலையை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வேலை, நல்ல நல்ல வேலை ஏதாவது ஒண்ணு கத்துக்கோங்க. அதை நீங்க விடாம பயிற்சி பண்ணுங்க. இது எல்லா பெண்களுக்குமான ஒரு மெசேஜ் தான் இது. வேலைக்கு போகணுன்றது அதுவும் ஒரு சுயமரியாதையில ஒண்ணுதான். நன்றி, வணக்கம்.